இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். கடந்த நாளிலும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 14ஆம் வசனம் வரைக்கும் நாம் தியானித்த பொழுது ஆண்டவரை துதிக்கும்படியாய் ஸ்தோத்திரிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். பரிசுத்த யோவான் 15ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாய் நான் உங்களை கர்த்தருடைய சபையிலே நாட்டினேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட ஒரு உன்னதமான நோக்கம் உண்டு. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை பாவமற கழுவி பரிசுத்தப்படுத்தினதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நான் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்திரித்து பாடுகின்ற அனுபவத்திற்குள்ளே கடந்து வர வேண்டும் என்று சொல்லி, அதுவும் இந்த பகுதியிலே வேதம் சொல்லுகிறது, அவர்கள் எல்லாரும் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரித்து பாடினார்கள். கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் கர்த்தருக்கு முன்பதாக மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது எப்படி கர்த்தருடைய தேவாலயம் பரிசுத்தத்தினாலே நிறைந்திருக்கிறதோ அப்படியே நாமும் பரிசுத்தமுள்ள ஜனமாய் காணப்படுகின்ற பொழுது, நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது, நாம் தேவனுடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது, ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது, தேவ மகிமை நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நிரப்புவதை நாம் உணர முடியும். கர்த்தரின் பிரசன்னம் நம் மீது பலமாய் இறங்குவதை நாம் உணர முடியும். எனவேதான் வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை அவரை துதிக்கும்படியாய் அவரை ஸ்தோத்தரிக்கும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது சிங்காசனத்திற்கு முன்பதாக இருந்த மூப்பர்கள் ஆண்டவரை ஓயாமல் துதித்துக் கொண்டிருந்தார்கள், ஓயாமல் ஸ்தோத்தரித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். அந்த அனுபவத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை பாடி துதிக்கின்ற பொழுது, ஸ்தோத்திரிக்கின்ற பொழுது, இந்த சரீரமாகிய ஆலயத்தை தேவன் தம்முடைய மகிமையினாலே நிரப்புகிறார்.
ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி தம்முடைய வல்லமையினாலே நிரப்பி, தம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்பி உங்களை இன்னும் பலமாய் வழிநடத்தி விட போதுமானவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தருடைய ஆலயத்திலும் நம்முடைய வீட்டிலும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நான் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சங்கீதம் 22:3 நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே இந்த துதி பலியை, ஸ்தோத்திர பலியை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுதினமும் கொண்டு காணப்படுகின்ற பொழுது தேவ ஆவியானவர் உங்களை ஆட்கொள்ளுகிறார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறார். தேவனுடைய மகிமை உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தை நிரப்புகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நம்முடைய வாயை விரிவாய் திறந்து ஆண்டவரை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஒரு நபராய் இருக்கிறோமா? முழு மனதோடும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் கர்த்தரிலே அன்பு கூறுகிறேன் என்ற வசனத்தின்படியே முழு பலத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்கின்ற, கர்த்தரை துதிக்கின்ற, கர்த்தரை ஸ்தோத்திரிக்கின்ற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை பரிசுத்தத்தோடு கூட துதிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நம்மை பலப்படுத்துகிறார், தம்முடைய வல்லமையினாலே நிரப்புகிறார், தமக்கென்று மகிமையான ஒரு பாத்திரமாய் நம்மை எடுத்து பயன்படுத்துகிறார். எனவே நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை வேண்டும், உம்முடைய அபிஷேகம் வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி கேட்போம். அவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை நிரப்புவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமீன், ஆமீன்.